Hi friends, welcome to my channel. நல்லா ஹெல்த்தியாக ஒரு 10 நிமிஷத்தில் குயிக்காக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே வர பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி விட்டுடுங்க. அப்படியே லைக்கும் பண்ணிவிடுங்க, ஷேரும் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலில் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோலாம் இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முருங்கைக்கீரையை வச்சு ஒரு சிம்பிளான ரெசிபி தான். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். குயிக்காக செஞ்சிடலாம். நீங்கள் லஞ்சு பாக்ஸுக்கு நல்லா ஹெல்த்தியாக கட்டின ஃபீலிங்கை கொடுக்கக்கூடிய ஒரு ரெசிபி. 100 கிராம் துவரம்பருப்பு, நீங்கள் இதுக்கு பதில் பாசிப்பருப்பு கூட எடுத்துக்கலாம், பைத்தம்பருப்பு, அதுவும் நல்லாயிருக்கும். 1 கிராம் துவரம்பருப்பை நல்லா கழுவிட்டு ஒரு குக்கரில் போட்டுக்குங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, காரத்துக்கு 2-3 பச்சை மிளகாய். நம்ம இதில் மிளகாத்தூள் சேர்க்க போகிறதில்ல, அதனால் காரம் உங்களுக்கு ஏற்ப சேர்த்துக்குங்க. அதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். ஒரு தக்காளி, நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்து அதை முழுசாக கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 6-7 பல்லு பூண்டு. இது முழுகிற அளவுக்கு தண்ணி வச்சா போதும், தண்ணி அதிகமாக வைக்க வேணாம். இது நம்ம கூட்டாக செய்யறதுனால முழுகிற அளவு தண்ணி வச்சு குக்கரில் 2-3 விசில் வச்சு எடுத்துக்குங்க. நான் நல்லா இளம் தளிர் கீரையாக எடுத்திருக்கேன். இந்த மாதிரி எடுத்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அடுப்பில் ஒரு கடாய் வச்சு அதில் 2-3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இந்த மாதிரி மண் சட்டியை நீங்கள் அடுப்பில் வைக்கும்போது சட்டி காயறதுக்கு முன்னாடியே எண்ணெயை விட்டுடுங்க, இல்லைன்னா சட்டி வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே 1 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் ஜீரகம், 2 காஞ்ச மிளகாயை 2-3 கிள்ளி அதில் சேர்த்துருக்கேன். நல்லா கடுகு வெடித்து ஜீரகம் ஃப்ளேவர் வந்ததுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற இந்த முருங்கைக்கீரையை அதுக்குள்ளே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கி விட்டுடுங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா அந்த நம்ம வதக்கி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா அதில் அந்த கீரையோட பச்சை ஸ்மெல் வந்து போயிடும். நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற பருப்பு இந்த அளவில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப குழைய வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்படி வேக வச்சு எடுத்திங்கன்னா தான் இந்த கூட்டுக்கு வந்து அங்கங்கே பருப்பு தெரிய, கீரை பருப்புமா இருந்தால் தான் ரொம்ப நல்லா பார்க்கவும் நல்லாயிருக்கும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இப்போ கீரையை நல்லா ஒரு 2 நிமிஷம் பச்சை வாசனை போக தாளிப்புல வதக்கி விட்டுட்டு அதில் நம்ம இந்த வேக வச்சுருக்கிற பருப்பு, இந்த எல்லா வெங்காயம், தக்காளி இதெல்லாம் சேர்ந்த இந்த கலவையை இதுக்குள்ளே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. கீரைக்கெல்லாம் உப்பு அதிகம் தேவைப்படாது, அதனால் நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உப்பை கம்மியாகவே சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இப்போ குக்கர் கொஞ்சமாக குக்கரில் பருப்பு வேக வச்ச குக்கரில் அந்த தண்ணியை மட்டும் ஒரு அரை டம்ளர் அளவு அதில் வந்து ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு ஒரு 2-3 நிமிஷம் இது கொதிச்சா போதும்.
இதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரையை வந்து எப்பொழுதுமே மூடி வச்சு வேக வைக்கக்கூடாது. அதோட கலர் வந்து மாறிடும். இந்த பச்சைத்தன்மை உங்களுக்கு அப்படியே இருக்கணும்னா நீங்கள் வந்து திறந்தே தான் இதை வேக வைக்கணும். இவ்வளோ தான் இந்த ரெசிபி. ரொம்ப சிம்பிள் ரெசிபி. இதை லஞ்சுக்கு நீங்கள் கட்டும்போது நல்லா சூப்பராக இருக்கும். இதில் சாப்பிடும்போது ஒரு ஸ்பூன் நெய் போட்டு சாப்பிடுங்க. இல்லை லஞ்சுக்கு நீங்கள் கட்டிட்டு போகிறீங்கன்னா இந்த கீரையிலேயே இறக்கினதுக்கப்புறம் அந்த சூட்லேயே ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் நல்லா பசு நெய்யாக விட்டுக்கிட்டிங்கன்னா சைடிஷ்ஷே தேவைப்படாது. அவ்வளோ நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.